அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்பாக செல்கிறீர், கோணலானவைகளை செவ்வையாக்குகிறீர். அதற்காமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள், அவரே உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சொன்ன வசனத்தின்படி எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி நே ஆண்டவரே, நாங்க சரியான பாதையில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரம். அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசா விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாக முறுமுறுத்தார் முறுமுறுத்தார்கள். சீஷர்கள் நிறைய சபையில பெருகிட்டாங்க. அங்க சபைக்குள்ள இப்ப பிரச்சனை வந்துருச்சு. என்ன அப்படின்னா, எங் கிரேக்கரானவர்கள் புறஜாதியில இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த ஜனங்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க சொல்றாங்க, எங்களோட விதவைகள்லாம் அன்றாட விசாரணை அப்படின்னா டெய்லி டிஸ்ட்ரிபியூஷன், அந்த தேவை அன்னைக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து சபையில இருந்து பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது, அது விதவைகளுக்கு கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எபிரேயருக்கு விரோதமாக, யூத ஜனங்களுக்கு விரோதமாக சபையில இப்படி ஒரு பிரச்சனை எழுந்துச்சு. அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரை வரவழைத்து, பன்னிருவர் வந்து அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர்கள் பன்னெண்டு பேரு, யூதாஸ்க்கு பதிலா மத்தியா சேர்ந்து மொத்தம் பன்னெண்டு பேரு. அவங்க இப்ப என்ன செய்யறாங்கன்னா, சீஷர்கள் எல்லாத்தையும் வர சொல்லி, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. அப்போஸ்தலர்களோட வேலை வந்து வேத வசனத்தை போதிக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. நாங்க வந்து பந்தி விசாரணை, சாப்பாடு காரியத்தை பாக்குறது எங்களுக்கு தகுதி கிடையாது. ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள இருந்து, சீஷர்கள்ல இருந்து ஏழு பேரை தெரிந்தெடுக்கணும். அந்த ஏழு பேர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டனும், ஞானத்தால் நிறைந்திருக்கணும். எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் அதுக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்தை வந்து ஞானத்தால் நிரப்பப்பட்டிருக்கணும். ஏசாயா பதினொன்னாவது அதிகாரத்துல ஆஹ் ரெண்டாவது வசனத்துல வந்து ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்க ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்கு, பரிசுத்த ஆவியானவர் எதெல்லாம் கொடுக்கிறாரு அப்படின்னு. அதுல ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிசுத்த ஆவியினாலையும் ஞானத்தினாலும் நிறைஞ்சு சாட்சி உள்ள நல்ல சாட்சி பெற்றவங்களாய் இருக்கக்கூடியவங்களை அந்த வேலைக்கென்று தெரிந்தெடுங்கள், பந்தி விசாரணை செய்கிற வேலைக்கென்று தெரிந்தெடுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். இந்த வேலைன்றது பந்தியில விசாரணை செய்கிறது. ஏழைகளுக்கு விதவைகளுக்கு தான் அவங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சரியா அந்த அன்றாட தேவைகள் கொடுக்கப்படும்படியா ஆஹ் அவங்கள ஏற்படுத்துவோம் அப்படின்னு பேசுறாங்க. நாங்களோ நாங்களோன்றது அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணு பண்ணுவதிலும் வேத தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அவங்களோட முழு கவனமும் ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை போதிக்கணும், அதுதான் எங்களுடைய வேலை. அப்படி அதுல நாங்க இடைவிடாமல் தரித்திருப்போம். அப்போஸ்தலர்கள் வந்து அவங்களோட வேலைய சரியா புரிந்திருந்தாங்க. தேவன் எதற்காக அவங்கள தெரிந்தெடுத்திருக்காரு அப்படின்றத சரியா அவங்க தெரிந்து அதிலே கவனம் செலுத்துறாங்க. நாங்க ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை போதிக்கணும், இதுதான் எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவனால் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை சரியா செய்யறதுக்கு அவங்க தங்களை ஆஹ் அர்ப்பணிச்சு செயல்படுகிறத இந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். அப்ப ஒவ்வொரு ஊழியர்களும் நல்லா ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை போதிக்கணும். ஜெபம் பண்ணும்போது தேவனிடத்துல இருந்து அந்த வார்த்தையை பெற்று அது ஜனங்களுக்கு சொல்லும் போது அது மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாய் இருந்தது. இந்த அப்போஸ்தலர் சொன்ன இந்த யோசனைய சபையில எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிற பிரகோரையும் நிக்கனோரையும் தீமோனையும் பர்மெனாவையும் யூதா மார்க்கத்தமைந்தவனான அந்தியோகிய பட்டணத்தானாகிய நிக்கலோவையும் தெரிந்து கொண்டு. இங்க ஏழு பேர் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏழு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல ஸ்தேவான் ஒருத்தர். ஸ்தேவான் வந்து விசுவாசத்திலையும் பரிசுத்த ஆவியினாலையும் நிரப்பப்பட்டிருந்தார். அப்படிப்பட்ட ஆஹ் ஏழு பேரை அவங்க தெரிந்தெடுக்கிறாங்க. அவர்களை அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்தினார்கள். தெரிந்தெடுத்த அப்போஸ்தலர் அஹ் தெரிந்தெடுத்த ஏழு பேரை இப்ப அப்போஸ்தலருக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இவர்கள் ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்போஸ்தலர் ஜெபம் பண்ணி அவங்க மேல கை வைக்கிறாங்க. கை வைத்து அவங்க அவங்கள ஆசீர்வதிச்சு அந்த ஊழியத்திற்கென்று அவங்கள அர்ப்பணிக்கிறாங்க. தேவ வசனம் விருத்தி அடைந்தது. விருத்தி அடைந்தது அப்படின்றத இங்கிலீஷ் பைபிள்ல ஸ்ப்ரெட் அப்படின்னு போட்டிருக்கு. பரவுது, வேத வசனம் எல்லா இடங்கள்லையும் பரவுது. இதே அப்போஸ்தலர் பன்னெண்டு இருபத்தி நாலுல தேவ வசனம் வளர்ந்து பெருகிச்சு அப்படின்னு போட்டிருக்கு. பத்தொன்பது நாப்பத்தொன்பதுல எங்கும் பிரசித்தம் ஆயிற்று வே கர்த்தருடைய வசனம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பத்தொன்பது இருபதுல வேத வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அப்போஸ்தலர் ஊழியங்கள்ல எல்லா இடங்கள்லயும் வே தேவ வசனம் வந்து பரவுச்சு. அப்ப பரவும் போது பல இடங்கள்ல வேத வசனத்தை சொல்ல சொல்ல அநேகர் அந்த வசனத்தை கேட்டு விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. இந்த வேத வசனம் பரவ பரவ சீஷர்களோட தொகை பெருகிச்சு. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆசாரியர்கள், தேவனுடைய ஆலயத்துல பணி செய்யக்கூடிய ஆசாரியர்கள், அவங்க கூட அநேகம் பேர் வந்து விசுவாசித்து கீழ்ப்படிந்தான், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அதுல இந்த ஏழு பேர்ல ஸ்தேவானை குறிச்சு இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்தேவான் எப்படி இருந்தார்னா விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்தவனாய் இருந்தார். இங்கிலீஷ் பைபிள்ல கிரேஸ் அண்ட் பவர் அப்படின்னு போட்டிருக்கு. ஆஹ் அப்படியா விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்து பரிசுத்த ஆவியினால நிறைந்து அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வசனத்துல பாக்குறோம். பரிசுத்த ஆவியினால. ஐந்தாவது வசனத்துல விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் கொடுத்திருக்கு. இந்த எட்டாவது வசனத்துல விசுவாசமும் வல்லமையும். அப்ப பரிசுத்த ஆவி நமக்குள்ள வரும்போது நம்ம வல்லமையை பெற்றுக்கொள்றோம். அந்த வல்லமையினால நிரப்பப்பட்ட ஸ்தேவான் மூலம் அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றது. அப்பொழுது லிபர்த்தீனர் எனப்பட்டவர்களில் ஆலயத்தை சேர்ந்தவர்களும் சிரேனே பட்ட பட்டணத்தாரில் பட்டணத்தாரிலும் அலெக்சந்திரியா பட்டணத்தாரிலும் சிலிசியா பட் not நாட்டாரிலும் ஆசியா தேசத்தாரிலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடனே தர்க்கம் பண்ணினார்கள். இப்போ ஒரு கூட்டம் வந்து ஸ்தேவானை எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு, தர்க்கம் பண்றாங்க. அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிடுச்சு. ஆனா ஸ்தேவான் பேசின ஞானம் ஆவிய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவனுக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஞானமா அவன் பேசும்போது அதை எதிர்த்து பேச அவங்களால முடியல. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக இவன் தூஷண வார்த்தைகளை பேச கேட்டோம் என்று சொல்லும்படியாக மனுஷரை ஏற்படுத்தி. இப்ப ஸ்தேவானுக்கு எதிரா இப்ப குற்றம் சாட்டுறாங்க. என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, மோசேக்கும் தேவனுக்கும், மோசே மூலம் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது, மோசேக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் தூஷணமான வார்த்தைகளை பேசினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவை குறித்தும் இதே மாதிரிதான் குற்றம் சாட்டினாங்க. மார்க் பதினாலாவது அதிகாரம் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வசனங்கள்ல நம்ம வாசிக்கலாம். ஜனங்களையும் மூப்பரையும் வேத பாரகரையும் எழுப்பி விட்டு, இப்போ ஒரு கூட்டத்தை எழுப்பி விடுறாங்க ஜனங்கள், ஆலயத்துல இருக்கிற மூப்பர்கள், வேத பாரகர்கள், இவங்களெல்லாம் எழுப்பி விட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை பிடித்து ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு போய். இப்ப எங்க கூட்டிட்டு போறாங்க? ஆலோசனை சங்கத்துக்கு ஸ்தேவானை பிடிச்சு இழுத்து குற்றப்படுத்தும்படியா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் சொல்லிட்டு ஆலோசனை சங்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. பொய் சாட்சிகளையும் நிறுத்தினார்கள். இந்த ஸ்தேவானுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்றதுக்கு ஆட்களையும் ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை ஓயாமல் பேசுகிறான். என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, பரிசுத்த ஸ்தலத்திற்கும் தேவாலயத்திற்கும் வேத பிரமாணத்துக்கும் நியாய பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷணமான வார்த்தைகளை பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓயாமல் பேசுகிறார்கள். எப்படி எனில், அடுத்து என்ன பேசுனாங்கன்றத சொல்றாங்க. நசரேனாகிய அந்த இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவார் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்றார்கள். இயேசு வந்து இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிரசங்கத்துல சொல்லும் போது மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் மூன்று நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னால் ஆகும் என்று இவன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க குற்றம் சாட்டுகிறத, பொய் சாட்சி சொல்ல சொல்றத, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டத அங்க குற்றம் சாட்டுறத அதே மாதிரி இங்கேயும் ஸ்தேவானை குறிச்சு ஆஹ் இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு, இந்த ஸ்தலம்ன்றது தேவாலயத்தை இயேசு அழித்து போடுவேன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவார் என்று இவன் சொல்ல கேட்டோம். மோசே நமக்கு கொடுத்த முறைமை அப்படின்றது நியாயப்பிரமாணம். இப்ப இதே ஆஹ் பவுலை படுத்தி குற்றம் சாட்டும் போது கூட அவங்க வந்து இதைத்தான் சொன்னாங்க. ஆஹ் அப்போஸ்தலர் பதினஞ்சாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், சிலர் யூதேயாவிலிருந்து வந்து நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் அடையா அடையா அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்குள்ளே போதகம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு அப்போஸ்தலர் இருபத்தொன்னு இருபத்தொன்னுல என்ன சொல்லியிருக்குன்னா, புறஜாதிகளிடத்திலிருந்து யூதர் எல்லாரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணவும் முறைமையின்படி நடக்கும் வேண்டியதில்லை என்று நீர் சொல்லி இவ்விதமாய் இவர்கள் அவர்கள் மோசேயை விட்டு பிரிந்து போகும்படி போதிக்கிறீர் என்று இவர்கள் உம்மை குறித்து கேள்விப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ மோசே நமக்கு கொடுத்த முறைமை அப்படின்றது விருத்த சேதனம் பண்ணாதான் ரட்சிப்பு அப்படின்னு சொன்னது. நியாயப்பிரமாணத்தின்படி விருத்த சேதனம் பண்ணணும், அப்பதான் ரட்சிக்கப்பட முடியும். அதை இயேசு மாற்றினார். அப்படின்னா யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களா ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறத அந்த முறைமையை மாற்றுவார் என்று இவன் சொல்ல கேட்டோம். ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்ல நாங்க கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள். இப்ப ஆலோசனை சங்கத்துல எல்லாரும் கூடி இருக்காங்க. அப்படியே அவன் முக இந்த ஸ்தேவானுடைய முகத்தை பார்க்கும்போது அது தேவதூதனோட முகத்தை போல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. யாத்ராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பின்பகுதியில தன்னோடு அவர் பேசினதனாலே தன் முகம் பிரகாசிப்ப பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தேவனோடு பேசும்போது அந்த தேவ மகிமை வந்து அவங்க முகத்துல பிரதிபலிக்கிறதுனால முகம் பிரகாசித்தது. அதே மாதிரி இங்க ஸ்தேவானுடைய முகம் தேவதூதன் முகம் போல பிரகாசித்தது. அதுக்கு காரணம் தேவனுடைய மகிமை வந்து அவன் முகத்துல பிரதிபலித்ததுனால முகம் அப்படி பிரகாசித்தது. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்த சபையில வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கிரேக்கர்களோட விதவைகள் சரியா விசாரிக்கப்படலைன்னு குற்றப்படுத்தினாங்க. உடனே பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் சீஷர்களை கூப்பிட்டு ஏழு பேரை தெரிந்தெடுங்கன்னு சொன்னோடனே பரிசுத்த ஆவினால ஞானத்தால நிரப்பப்பட்ட ஏழு பேரை தெரிந்தெடுத்து அப்போஸ்தலரிடத்துல கொண்டு வந்தாங்க. அவங்க ஜெபம் கைகளை வச்சு ஜெபம் பண்ணாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வேத வசனம் விருத்தி எல்லா இடத்துலயும் பரவுச்சு, சீஷர்களோட எண்ணிக்கை பரவுச்சு. ஆஹ் ஸ்தேவான் மூலம் விசு விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்த ஸ்தேவான் மூலம் அநேக அற்புத அடையாளங்கள் நடந்தது. ஆஹ் இப்ப ஸ்தேவானுக்கு விரோதமா ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்புனாங்க. ஆனா ஸ்தேவான் பேசுகிற ஞானத்தையும் ஆஹ் பரிசுத்த ஆவியை எதிர்த்து அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. அதனால அவங்க வந்து ஆஹ் பொய் சாட்சிகளை ஏற்படுத்தி தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக தூசணங்க வார்த்தைகளை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுனாங்க. அப்ப ஆலோசனை சங்கத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்கள குற்றப்படுத்தினாங்க. ஆஹ் ஆலோசனை சங்கத்துல உட்கார்ந்து இருந்தவங்க ஸ்தேவானுடைய முகத்தை பார்க்கும்போது அந்த முகம் தேவதூதனுடைய முகத்தை போல பிரகாசித்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த அதிகாரத்துல பிசாசு வந்து ரெண்டு காரியத்தை செயல்படுத்தணும்னு நினைச்சான், ரெண்டுலயும் தோல்விய சந்திச்சான். ஒண்ணு, சபைக்குள்ள பிரிவினையை கொண்டு வரணும்னு நினைச்சான், அதுலயும் அவன் தோத்து போனான், சபைக்குள்ள பிரிவினை இல்லாம போயிருச்சு. ரெண்டாவது, அப்போஸ்தலர்களோட ஆஹ் போக்கஸ் வந்து மினிஸ்ட்ரியில இல்லாம ஊழியத்துல இல்லாம அதை விளக்குறதுக்கு முயற்சி செய்தான். அதுலயும் அவன் தோல்வியை தான் சந்திச்சான். அப்போஸ்தலரோட கவனம் எல்லாம் ஊழியத்திலையும் ஜெபத்திலையும் மட்டும் தரித்திருக்கிறத பார்த்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஸ்தேவானை போல நாங்களும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய், ஆண்டவரே ஞானத்தோடு விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்தவர்களாய் உமக்கென்று பணி செய்ய இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு ஐக்கியப்படப்பட்ட ஆண்டவரே, ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்தது போல நாங்களும் தேவ மகிமையை பெற்றவர்களாய் உமக்கு சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து வேத வசனம் விருத்தி அடைந்து சீஷர்களுடைய எண்ணிக்கை பெருகும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். சபைகள்ல ஆண்டவரே சாத்தானுடைய திட்டங்கள் ஒன்றும் நிறைவேறாதபடிக்கு காத்து கொள்ளுங்க. நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.